அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிகவும் வலுவாக அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. ராசியின் அதிபதியாகவும் ரூணரோக சத்ரஸ்தானாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் அஷ்டமஸ்தானமாகிய எட்டாம் இடத்திற்குள் நுழைவது அவ்வளவு சாதகமான நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. எனவேதான் பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய வகையில் அடுத்து வரக்கூடிய நாற்பத்தைந்து நாட்களுக்கு மிக பொறுமையும் நிதானமும் மிக முக்கியமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தேவைப்படுகிறது என்பதை ராசியின் அதிபதியான செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் நவ கிரகங்களிலே வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக பார்க்கப்படுகிறாருங்க செவ்வாய். அப்படிப்பட்டவர் கொடுக்கக்கூடிய ஆற்றல் என்பது மிக பெரிய அளவிலான சவால் நிறைந்த காரியங்களை கூட எளிதாக செய்து முடிக்கக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்த ஆற்றல் பெற்ற ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்டவர் மனித வாழ்வுல பல்வேறு வகையில தன்னுடைய தாக்கத்தை ஏற்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் பூமிக்காரகன், மங்களக்காரகன், சகோதரக்காரகன், உத்வேகக்காரகன் என்ன பல்வேறு விதமான பணிகளில் தன்னுடைய ஆளுமையையும் அதிகாரத்தையும் செலுத்தக்கூடிய கிரகமாக செயல்படக்கூடியவர் ராசியின் அதிபதியான செவ்வாய். அவர் மிக வலுவாக அஷ்டமஸ்தானத்தில் நுழையக்கூடிய இந்த வேளையில் அனைத்து விதமான பணிகளிலும் பொறுமையும் நிதானமும் மிக முக்கியமாக மற்ற ராசிக்காரர்களை விட சற்று கூடுதலாக தேவைப்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவேதான் இந்த வேளையில் சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் நிதானத்துடனும் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் பார்க்கப்படுகின்றன. அது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே ராசியின் அதிபதியான செவ்வாயின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு மற்றும் சமகிரகமாக இருக்கக்கூடிய சனி, இந்த இரண்டு கிரகங்களுக்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை உண்டு என்றால் அது நிச்சயமாக செவ்வாய்க்கு மட்டும்தான் என்று சொல்லிவிட முடியும். ஏனென்றால் மற்ற கிரகநிலைகள் அனைத்திற்கும் சப்தம பார்வை மட்டும் ஒன்றுதான் இருக்கிறது. ஆனால் செவ்வாய்க்கு மட்டும்தான் பல இடங்களை பார்க்கிறாருங்க. அதிலும் குறிப்பாக அஷ்டமஸ்தானத்தில் நுழைந்திருக்கக்கூடிய செவ்வாய் ரெண்டு, மூணு மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களை வலுவாக பார்க்கிறார். தனஸ்தானமாகிய குடும்பஸ்தானத்தையும் தைரியஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் தனது சுப பார்வையால் வலுப்படுத்துகிறாருங்க. அஷ்டம ஸ்தானத்தில் ராசியின் அதிபதியான செவ்வாய் அமர்ந்தாலும் கூட தனது சிறப்பு பார்வையால் சில மாறுதல்களை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே எதிர்பாராத வகையில் சில அதிரடியான மாற்றங்களையும் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளையும் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு என்று சொல்லிவிடலாம். ஏனென்றால் தனஸ்தானத்தை பார்க்கிறார், குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார், லாபஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. அது மட்டுமல்லாது எட்டாம் பார்வையாக தைரியஸ்தானமாகிய வெற்றிக்கு உரித்தான மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். எனவே பல வகையில இந்த தருணத்தில் நல்ல மாறுதல் மிக சிறப்பாக சந்திப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகையான காரிய தடைகள் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயால் ஏற்பட்டாலும் கூட அவரது சிறப்பு பார்வையால் பல்வேறு வகையான சிரமங்கள் விலகி சில மாறுதல்களையும் சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவேதான் பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய வகையில் சில பணிகள்ல அவசரம் காட்ட வேண்டாம். நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்படும் போது பல தடைகள் விலகி சிறப்பான முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும் என்பதை ராசியின் அதிபதியான செவ்வாய் தெளிவாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறார். இப்படி செவ்வாயின் அமைப்பு இருக்க குடும்ப ரீதியான பணிகளை பொறுத்த வரைக்கும் பெருவாரியான கிரகநிலைகள் குரு உட்பட பல கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரும்போது ராசியின் அதிபதியான செவ்வாய் அஷ்டமத்திற்கு சென்றிருப்பதால் பெரிய அளவில் பாதிப்பு நிச்சயமாக ஏற்படாது. இருந்தாலும் கூட இந்த வேளையில் நிதானமும் பொறுமையும் சுப நிகழ்வுகளை திட்டமிடுதல் உட்பட அனைத்து விதமான பணிகளிலும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. குடும்பத்தில் ஒற்றுமையை ஏற்படுத்த நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் சில தாமதத்தை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. ஏனென்றால் அஷ்டமஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பதால் சின்ன சின்ன தடைகள் வரலாம். ஆனால் லாபஸ்தானத்தையும் தைரியஸ்தானத்தையும் மிக வலுவாக செவ்வாய் பார்ப்பதன் காரணமாக உங்களுடைய முயற்சியில் சில மந்தமான சூழ்நிலைகளும் பின்னடைவை சந்தித்தாலும் கூட இறுதியில் வெற்றி பெறுவதற்கான யோகம் வலுவாக உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உடல்நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. எதை செய்தாலும் அதை எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு அதற்கு பிறகு அதை ஈடுபடும் போது பல சிக்கல்களை தவிர்ப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கும். இல்லை என்றால் எதிர்பாராத சில ஏமாற்றத்தை சந்திப்பதற்கான சூழலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உருவாகலாம். எனவே நிதானமும் பொறுமையும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. சக ஊழியர்கள் மற்றும் மேலதிகாரிகளிடம் ஏற்படக்கூடிய கருத்து மோதல்களை இந்த தருணத்தில் நிச்சயமாக தவிர்த்திடுங்க. அதனால் உங்களுடைய எதிர்கால நலனுக்கு சில பாதிப்புகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்பதை உத்வேகக்காரனாக இருக்கக்கூடிய செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. சனி வக்ரம் பெற்றிருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட சில நன்மை நிறைந்த விஷயங்கள் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. ஆனால் அத்தனை பணிகளுமே பொறுமையுடனும் நிதானத்துடனும் செயல்பட்டால் மட்டும்தான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதை மறந்துவிட வேண்டாம். தொழில்துறை, வியாபாரத்துறை அந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் லாபஸ்தானத்தை ராசியின் அதிபதியான செவ்வாய் வலுவாக பார்ப்பதால் நிச்சயமாக லாபத்தில் குறைவு ஏற்படாது. ஆனால் அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் உழைப்பை அதிகமாக செயல்படுத்த வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எதிர்பாராமல் இரவு பகல் பாராமல் கடின உழைப்பை வெளிப்படுத்த வேண்டிய ஒரு சூழல் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக உண்டு. எனவே அதற்கு ஏற்றாற்போல் உங்களுடைய திட்டங்களையும் செயல்பாடுகளையும் மாற்றுவது மிக சிறந்த மாறுதலுக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே இந்த தருணத்தில் எந்த பணியை மேற்கொண்டாலும் நிதானமும் பொறுமையும் மிக அதிகமாக மற்ற ராசிக்காரர்களை விட சற்று கூடுதலாக தேவைப்படுகிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. எனவே இந்த வேளையில் கலைத்துறை ரீதியான பணிகளில் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் வாய்ப்புகள் கிடைத்தாலும் கூட அந்த வாய்ப்புகள் அனைத்தையும் சரிவர பயன்படுத்துவதில் சில மந்தமான சூழ்நிலைகள் ஏற்படலாம். எனவே முன்கூட்டியே நன்கு கணித்து திட்டமிட்டு செயல்பட வேண்டிய தருணமாக பார்க்கப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் எந்தத்திற்கும் அவசரம் காட்ட வேண்டாம். பூமி ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய வகையில் நிதானமும் பொறுமையும் மிக அதீதமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் அரசியல் சார்ந்த பணிகளில் நிச்சயமாக தேவைப்படுகிறது. மாற்றுக் கட்சியினரால் சில சிரமங்கள் வரலாம், இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. மாணவர்களின் கல்வியில் சற்று கூடுதல் கவனம் நிச்சயமாக இந்த தருணத்தில் தேவை. விவசாயத்துறையின் அதிபதியாகவும் ராசியின் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் விவசாயத்துறையை தனது முழு கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறாருங்க. அப்படிப்பட்டவர் இந்த தருணத்தில் அஷ்டமத்திற்கு செல்வதால் விவசாயம் சார்ந்த பணிகளை சற்று கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. எனவே நன்கு திட்டமிடுதல் மிக முக்கியமாக தேவை. அது மட்டுமல்லாது கால்நடை வளர்ப்பில் எதிர்பாராத சில விரய செலவுகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவே மிகுந்த கவனத்துடன் செயல்பட வேண்டும். பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு, சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரும்போது செவ்வாய் அஷ்டமத்திற்கு செல்வதால் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை. இருந்தாலும் சுப காரியங்கள்ல சின்ன சின்ன தடைகளை அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் பெண்மணிகளுக்கு உண்டு. எனவே பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சுப நிகழ்வுகள்ல சற்று நிதானம் மிக முக்கியமாக தேவை. ஏனென்றால் தவறான வரனை தேர்ந்தெடுத்து விட்டு பின்னர் வருத்தப்படுவதில் எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. எனவே சற்று பொறுமையாக இருந்தாலும் நல்ல பலன் நிறைவாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று தங்களுடைய வாழ்வில் சுபிட்சமும் மகிழ்ச்சியும் நிறைவாக கிடைக்கும்.